Hi friends, welcome to Myil kugan YouTube channel. இந்த நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது மாதிரி நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்மளோட ப்ரீமியம் இண்டிகேட்டரில் என்னென்ன லைன் இருக்குது, எப்படி நம்ம ப்ரீமியம் இண்டிகேட்டர் வேலை செய்யுது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா நல்லாவே புரியும். அப்படி புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு முன்னாடி உள்ள லிங்க் எல்லாம் கொடுத்துருப்பேன், மறக்காமல் பாருங்கள். நம்ம வீடியோ எதை பற்றினா, ஆப்ஷன் ட்ரேடிங்கில் இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு ஒரு முக்கியமானதாக இருக்கும் கண்டிப்பாக. இருந்தாலும் புதுசாக இன்றைக்கி இந்த நான் வந்து லைவாகவே மார்க்கெட்டில் என்ன நம்மளோட இண்டிகேட்டர் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத உங்களுக்கு ப்ரூஃபோடு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் லைவ் வீடியோ போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்களுக்காக இந்த லைனை திருப்பி ஒருக்க நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளுடைய கால் சைடு அப்படிங்கிற லைனு, புட் சைடு அப்படிங்கிற லைனு, ரெண்டு லைனு மெயின் லைனு. இந்த புட் சைடு அப்படிங்கிற லைனுக்கு கிராஸ் பண்ணி நம்மளோட இண்டிகேட்ரு மேலே கிராஸ் ஆகி போச்சுன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டு கால் சைடு மூவ் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? பிரேக்கப்பு டார்கெட் 1, டார்கெட் 2 வரைக்கும் மார்க்கெட்டு போகும். அதே மாதிரி கால் சைடுங்கிற லைனில் கீழே இண்டிகேட்டர் ஆனது கீழே கிராஸ் பண்ணி கீழே க்ளோஸ் வச்சிங்கன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டு புட் சைடு மூவ் ஆகுங்கிறதுக்காக தான் முக்கியமாக அந்த இண்டிகேட்ரு. இந்த இண்டிகேட்ரு தேவைப்படுங்கிற விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் ஸ்க்ரீனில் தர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டெய்லி இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், மார்க்கெட் லைவில் தான் இருக்குது, லைவில் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கி தேதி 26. சென்செக்ஸுங்க சார்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன் 5 மினிட்ஸ் கேண்டிலில். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேண்டில் பார்த்தீங்கன்னா 9:15 candle. Okay, 9:20 candle, 9:25, 9:30 candle பாருங்கள். நம்ம கால் சைடு அப்படிங்கிற லைனை கிராஸ் பண்ணி கீழே வந்துருச்சு. இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு கண்டிப்பாக மார்க்கெட்டு புட் சைடு மூவ் ஆகுங்கிறது நம்ம இண்டிகேட்டரு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
9:30 கேண்டிலேருந்து கிட்டத்தட்ட பாருங்கள், நம்ம பிரேக் டவுனுங்கிற லைனை கிராஸ் பண்ணி அதுக்கப்புறம் டார்கெட் 1 டார்கெட் 2 வரைக்கும் எவ்வளோ பெர்ஃபெக்டாக நம்ம இண்டிகேட்ரு வேலை செய்யுது மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 9:30லேருந்து இது பார்த்தீங்கன்னா 9:50 கேண்டில். ஓகேங்களா? ஒரு 20 மினிட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 100 பாயிண்ட்லேருந்து 120 பாயிண்ட்டு, 120க்கு மேலேயே மார்க்கெட்டு புட் சைடு மூவ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுலேயே நம்ம மார்க்கெட்டை நம்ம பை பண்ணி எக்ஸிட் ஆகி வெளியே வந்துடணும். அவ்வளோதான். அந்த 20 மினிட்ஸில் வெளியே வந்துடணும். இதுக்கு மேலே நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. தயவுசெய்து புதுசாக பிகினர்ஸ் நீங்கள் மார்க்கெட் உள்ள வரீங்கன்னா என்னுடைய ப்ரீமியம் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா ஒரே ஒரு லாட்டு மட்டும் ஒரு 1 வீக் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் எப்படி நீங்கள் நம்மளோட இண்டிகேட்டர் வேலை செய்யுது, எப்படி நீங்கள் லாபம் எடுக்கிறீங்க பாருங்கள். அவசரப்படாதீங்க. அது மாதிரி நீங்கள் அந்த 9:30 கேண்டில் வச்சு பண்ணுறீங்க, ஒரு 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் நீங்கள் ஒரு ஸ்டாப் லாஸ் மாதிரி போட்டுக்குங்க. கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் போடாமல் எந்த இதையும் பை பண்ணாதீங்க. இது முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இந்த 20 மினிட்ஸில் நீங்கள் மார்க்கெட்டில் 100 பாயிண்ட்லேருந்து 120 பாயிண்ட்டு மார்க்கெட் மூவ் ஆயிருக்கு. நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு மார்க்கெட்லேருந்து வெளியே வந்துடணும். ஓகேங்களா? திருப்பி ஓவர் ட்ரேட் பண்ணக்கூடாது. இதோட நீங்கள் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு மறுநாள் தான் மார்க்கெட்டில் உள்ளே வரணுங்கிறத மைண்ட் செட்டப்போடு தான் நீங்கள் என்ட்ரி எக்ஸிட் பண்ணணும். ஓகேங்களா? லைவாக தான் அந்த மார்க்கெட் போய்கிட்டு இருக்குது பாருங்கள். இதுக்கு அடுத்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகி மேலே போகுது. திருப்பி இந்த கால் சைடு மேலே போகும்போது போகும். கால் சைடு பிரேக் பண்ணி புட் சைடு பிரேக் பண்ணால் தான் நீங்கள் கால் சைடுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியே பை பண்ண முடியும். ஓகேங்களா? அது வரைக்கும் மார்க்கெட்டு சைடு வேஸு மேலே கீழே தான் மூவ் ஆகும். அதனால் நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் இந்த இதில் என்ட்ரி எக்ஸிட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி எக்காரணத்தை கொண்டும் பை பண்ணாதீங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். திருப்பி நாளைக்கு தான் அவ்வளோதான். என்னையோட மார்க்கெட்டு நமக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துருச்சு. நாளைக்கு தான் மார்க்கெட்டு ஓப்பன் பண்ணி நாளைக்கு என்ன நடக்குது நம்ம கேண்டில் நம்ம ப்ரீமியம் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி அவசரம் இல்லாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பை பண்ணுங்கள். லாபத்தோட வெளியே வாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.